வந்து எங்களுக்கெல்லாம் கஷ்டம்.
அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையா?
யார்
வீட்டுக்கெல்லாம் உதவுறாங்களா இல்லையா?
இவங்களா?
ம்.
உதவுறாங்க, உதவுறவங்க ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கிற நேரம் செய்கிறாங்க. வெளியில் போயிட்டா எப்படி செய்ய முடியும்?
நீங்கள் ஏன் வேலை வாங்க மாட்டீங்களா?
வாங்குவேன், வேலை வாங்காமல் விடுவேனா? மவனு கட்டி வச்சுட்டு வேலை வாங்காமல் விட முடியுமா?
ம்.
அதெல்லாம் வேலை வாங்குவேன். வேலை செய் பார்த்துக்குறாங்க, அதெல்லாம் நல்லா பார்த்துக்குறாங்க.
பார்த்துக்கிறாங்களா? நல்லா பார்த்துக்கிறாங்களா? அசிங்கமாக திட்டுறாங்களே ஒரு டைம், அதெல்லாம் உங்களுக்கு குணம்.
அதெல்லாம் அது ஒரு குணம். சின்ன பிள்ளையிலேருந்து கூடவே வளர்த்ததுனால அது அம்மாயிங்கிற முறையில் அப்படி பேசிட்டு போகிறது பழகி.
ஆ ஆ பழகிருச்சு.
சின்ன ரெண்டு மருமகளாம் பேச மாட்டாங்க பைப்பு.
ஆனால் மனசார யாரும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, சும்மா.
ம் சும்மா தான் சின்ன பிள்ளையில இருந்தால் வாடி போடின்னு பேசி அதை பழக்கமாயிடுச்சு அம்மாயின்னு. இப்போ இந்த மருமக பேசாது, அந்த மருமகளும் பேசாது.
ம். ஆனால் நல்ல நல்ல பொண்ணு தான்.
ம் நல்ல பொண்ணு இல்லைன்னா இப்போ கல்யாணம் பண்ணி வச்சு இவ்வளோட்டே இருப்பேனா?
ம்.
அது எப்படி எல்லாத்தையும் விட்டு இவ்வளோட்டையா இருக்கேன்.
புரியுது புரியுது புரியுது.
அவங்க அம்மா இல்லை, அதனால் அவளை பார்த்துக்க ஆள் வேணுமில்ல, அதனால் அவள் கூட இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்க அம்மா அப்பா இல்லை, அப்பா இருக்காரு, அம்மா தான் இல்லை.
அப் அப்பா இருக்கார ஒரு அம்மா தான் இல்லை. என் மவ இருந்துட்டா தான் பிரச்சனையே இல்லையே.
ஆ, நீங்கள் என்னக்கா அப்போ மாமியார் வந்து அம்மா மாதிரி பார்த்துக்கிறீங்களா இல்லையா?
ம் எனக்கு எல்லாமே எங்க அம்மாயி தான்.
ஆ. ஆனால் நீங்கள் இப்போ வெளியே போகிறதுனால அவங்க வீட்டை பார்த்துக்கிறதுலாம் கொஞ்சம்
ஆமா, அது ஒண்ணு இருக்கு. என்னதான் இருந்தாலும் எங்க அம்மாயி இருக்கனால நான் வந்து ஏதோ ஒரு வேலை பாத்துக்கிறேன் நான்.
கொஞ்சம் support தான். லாங்கெலாம் போனோன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள்
ரொம்ப லாங்லாம் பார்த்தா எங்க அம்மாயி இருந்தா கவலை இல்லை, புள்ள குட்டிலாம் பாத்துக்குவாங்க.
பார்த்துப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ம். அவங்க இல்லைன்னா ரொம்ப
அதுக்கு தான் இன்னும் நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு இருந்தா எனக்கும் வயசாயிடும்.
நான் ஐம்பது எழுபது வயசாகி நான் ஐம்பது வருஷத்துக்கு இருக்க முடியும்.
ஐம்பது வருஷம் இருக்க மாட்டீங்க.
காலையிலேயே மயக்கம் வருது.
அதெல்லாம் இருப்ப, நீ கவலைப்படாத. சும்மா எதுக்கு எடுத்தாலும் தொட்ட
இருக்கட்டும் இருக்கட்டும்,
சாதனாக்கா உங்களுக்கு எதனா வந்தால் காப்பாற்றிடும். அதுதான் நான் ஓடி ஓடி உழைக்குது இல்லைக்கா? என்னத்துக்கு
என்ன போய் எல்லாம் எல்லா பேரும் நல்லா இருக்கணும் தம்பி.
என்னம்மா நான் உழைச்சா புள்ள குட்டியை பார்த்துக்கிட்டா சரி.
யாருக்காவது ஒருத்தருக்கு கஷ்டம் நஷ்டம்னா யாரும் யாரையும் பார்க்க முடியாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அப்பதானே எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம ஒருத்தர் கஷ்டன்ட்டு அவங்களுக்கு ஒரு கவலையா இருக்கும். நம்ம கையில இருந்திருக்கும், இல்லாம இருக்கும், செஞ்சிருப்போம், செய்யாம இருப்போம்.
என்ன இருந்தாலும் இல்லைனாலும் மூணு மகன் வீட்லேயும் ஒரு கண்ணாக தான் ஒரு பார்வையில் தான் வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே. ஏன்னா அவங்க அப்பா இல்லை இல்லை, அதனால் இவ்வளோ இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு கண்ணில் பார்த்துக்கிட்டு எல்லா குடும்பத்தையும் ஒரு பார்வையில் தான் இருக்கும்.
பிடிக்காத விஷயம்னா என்ன அவங்ககிட்ட இருந்து?
பிடிக்காத விஷயமெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏதாவது ஒன்று பிடிக்காதது, இதை பண்ணால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னா அப்படி செய்கிறது அக்கா வந்து செய்கிறதா?
ஏதாவது வேலை செஞ்சால் கத்துவா, அவ்வளோதான்.
கத்துறது பிடிக்கல, கத்தாத, கத்தக்கூடாது.
ஆமாம், அதுதான் வே அதுதான் சூழ்ச்சி இல்லாமல் கத்துவா.
ம். ஆனால் எந்த மாமியாரும் இந்த மாதிரி சொன்னது இல்லைக்கா.
ஆ?
மருமகளுக்கு பயந்து
சீ, அப்படிலாம் இல்ல.
அப்படி இல்லை,
நான் வந்து எனக்கு வந்து முன்கோவக்காரி.
நீங்கள் கத் இல்லை.
ஏதாவது வேலை செய்ய என்னால முடியல அப்படின்னா கத்து கத்துன்னு கத்துவேன், அவ்வளவுதான்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா ஆளாளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
நானும் திட்டுவேன்.
பரவாயில்ல.